வணக்கம், புதுமை உழவன் நேயர்களுக்கு வணக்கங்க. நான் வந்து நவநீத கிருஷ்ணன், Payir அக்ரிகல்ச்சர் coimbatore ramanathapuram இருந்துங்க. நம்ம இத்தனை நாளாக ஒரு ரூமுக்குள்ளே நம்ம கடைக்குள்ளேயே எல்லா வீடியோவும் பேசிட்டோம். அதுவும் இல்லாமல் நான் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக வீடியோ பக்கமே வரல. என்னடா ஆளை காணோம்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? வாங்க, இன்றைக்கி தான் உங்களுக்காக வந்திருக்கேன். குறிப்பாக ஸ்ப்ரேயரை பற்றி அக்கக்கா பிரித்து வைக்கிறேங்க. ஆமாங்க, 1 2 3 கிடையாது, கிட்டத்தட்ட 20 25 டைப் ஆஃப் sprayer இருக்குது. எந்த ஸ்ப்ரேயரை யார் எங்கே எப்படி யூஸ் பண்ணுங்கிறதுலேருந்து, எந்த sprayer வாங்கினா விலை கம்மி, எந்த sprayer வாங்கினா நம்மளுக்கு யூஸ் அதிகம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்த்தலாங்க. குறிப்பாக நீங்கள் ஆதி காலத்தில் யூஸ் பண்ண ராக்கர் ஸ்ப்ரேயர்லேருந்து இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ட்ராலி sprayer வரைக்கும் எல்லாமே நம்ம கடையில் இருக்குங்க. நீங்கள் இது எது தேவைப்பட்டாலும் நம்ம கடைக்கு டேரெக்டாக விசிட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கீழே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணோம்னா போதுங்க, உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்லி உங்களுக்கு தேவையான ஸ்ப்ரேயரை உங்களுக்கு தேவையான இடத்துல நாங்கள் அனுப்பி தரோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஸ்ப்ரேயருங்க. முதல்ல முதல்ல நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுறது பேட்டரி ஸ்ப்ரேயருங்க. இது வந்து ஸ்டார்டிங்லேருந்து எல்லா ஃபார்மருக்கும், சின்ன ஃபார்மராகட்டும் பெருசாக இருக்கிறவங்களாகட்டும், எல்லாத்துக்குமே அவசர காலத்தில் யூஸ் பண்ணுறதுக்கு மெயினாக யூஸ் பண்ணுறது இந்த மாதிரி பேட்டரி sprayer. இதுலேயே வந்து ஹேண்ட் கம்ப்ரஷன் sprayer இருக்குது. அது வந்து கையிலேயே நம்ம ப்ரெஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். 900 ரூபாயிலேருந்து நம்மள்ட்ட sprayer அவைலபிள் இருக்குங்க. ஹேண்ட் கம்ப்ரஷன் sprayer வந்து 900 ரூபா வரும். இந்த பேட்டரி sprayer வந்து 2000 ரூபா ஸ்டார்டிங் வருங்க. 16 லிட்டரு 12 லிட்டரு அந்த மாதிரி வரும். நான் இங்கே ஃபீல்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 4-5 ஐட்டம் தான் மெயினாக எட்டு வந்திருக்கேன். ஸோ அதனால் நான் ப்ரைஸ் ரேஞ்ச் சொல்கிறேன். ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்துட்டிங்கன்னா பேட்டரி ஸ்ப்ரேயரில் சிங்கிள் பம்ப் வர்றது 2000 ரூபாயிலிருந்து 2400 ரூபா வரைக்கும் ஒரு 3 வெரைட்டி இருக்குங்க. அதுக்கப்புறம் டபுள் பம்ப் ஸ்ப்ரேயர். இப்போ நான் இங்கே ஃபீல்டுக்கு எட்டு வந்து ரெண்டுமே டபுள் பம்ப் ஸ்ப்ரேயருங்க. டபுள் பம்ப் ஸ்ப்ரேயரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அருகுக்கு, அப்புறம் ரெண்டாவது நீங்கள் வெஜிடபிள் தோட்டத்தில் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து பார்த்துட்டிங்கன்னா 2900 ரூபாயிலிருந்து 3800 4000 ரூபா வரைக்கும் இருக்குங்க. அதையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா பேட்டரி ஸ்ப்ரேயர்லேயே போர்ட்டபிள் ஸ்ப்ரேயருங்க. ஆமாங்க, நீங்கள் பேட்டரி ஸ்ப்ரேயரை முதல்ல தூக்கிட்டு அடிக்கிறது கஷ்டமாக இருக்குது, ஒரு இடத்துல வச்சுட்டு ஓஸ் இழுத்து போய் அடிக்கிற மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா இந்த sprayer வந்து உங்களுக்கு ஒர்த்தாக இருக்குங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா not only ஸ்ப்ரேயிங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் மருந்துக்கு ட்ரிப்ளே இருக்கிற மாதிரி மருந்து ஏதாவது அடிக்கணும் செடிகளுக்கு அப்படிங்கிற பட்சத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஊட்டச்சத்துக்களை வந்து நம்ம ட்ரிப்ளே இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த sprayer வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் வர ஸ்ப்ரேயருங்க. பெட்ரோல் வந்து ஸ்ப்ரேயரில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே முதுகில் மாட்டிட்டு அடிக்கிற மாதிரி sprayer.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த போர்ட்டபிள் ஸ்ப்ரேயருங்க. இது எல்லாமே நம்ம பயிரில் கொடுக்குறது ஹெவி டியூட்டி இன்ஜினுங்க. அதாவது வந்து இப்போ 2025 நம்ம மேக்ஸிமம் வந்து இன்றைக்கி நவீன காலத்தில் யூஸ் பண்ணிட்டு இருக்க ஸ்ப்ரேயரில் பவர் அதிகமாக வர மாதிரியும் ஒரே sprayer வச்சு மல்டிபிளான வேலைகள் பண்ணுற மாதிரி sprayer தான் இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அதில் வந்து இந்த 3 டைப் sprayer வந்து நம்ம ரெகுலராக மூவ் பண்ணுற ஸ்ப்ரேயருங்க. இந்த 3 டைப் ஸ்ப்ரேயரில் என்ன நம்மளுக்கு வந்து ஸ்பெஷாலிட்டினா, இதில் வந்து எல்லா ஸ்ப்ரேயர்லையுமே நீங்கள் ஒரு இடத்துல வச்சுட்டு ஒரு கிட்டத்தட்ட 50லேருந்து 100 மீட்டர் வரைக்கும் ஓஸ் இழுத்துட்டு போய் அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி போர்ட்டபிள் ஸ்ப்ரேயரில் 50 மீட்டர் அடிக்க முடியும். இதுக்கு விட பெரிய sprayer இந்த மாதிரி ஸ்ப்ரேயரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 100 மீட்டர் வரைக்குமே சப்போர்ட் பண்ண முடியும். இது லேட்டஸ்ட்டாக போட்டிருக்கிற ட்ராலி டைப் sprayer. ஆமாங்க, நீங்கள் ஒரு இடத்துல மருந்தை இழுத்து வச்சுட்டு அடிச்சுட்டு போகிறது, மறுபடியும் ஓசை சுற்றி வைக்கிறதெல்லாம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த டைப் ட்ராலி sprayer வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ட்ராலி ஸ்ப்ரேயரில் வந்து என்ன ஸ்பெஷாலிட்டினா 50 மீட்ரு ஹோஸ் வந்து நம்ம சுற்றி வச்சுக்கிற ரோலர் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் 50 லிட்டர் டேங்க் இருக்குங்க. 50 லிட்டர் டேங்க் இருக்கிறங்காட்டி நீங்கள் ஒரு 2 ஏக்கருக்கு ஒரு 200 லிட்டர் அடிக்கணும் அப்படின்னா 4 இடத்துல நீங்கள் தண்ணி எடுத்து வச்சிங்கன்னா போதும். இந்த டேங்கில் ஊற்றி ஒரு 50 மீட்ரு கிட்டத்தட்ட 160 அடி 170 அடிக்கு ஒரே இடத்துல நீங்கள் sprayer நிறுத்த வச்சுட்டு அடிச்சுட்டு போய்க்கலாம். ஆள் செலவு கம்மி, நேரம் கம்மி, மைலேஜ் அதிகம். நம்மளுக்கு அடிக்கிறதுக்கு, எடுத்து வைக்கிறதுக்கு, பிடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஈஸியான ஸ்ப்ரேயருங்க. இல்லை எனக்கு 15-20 ஏக்கர் இருக்குது, நான் வந்து இந்த மாதிரி டேங்கில் தள்ளிட்டு போகிற சிரமம் அப்படின்னா 1000 லிட்டர் டேங்க்கு இல்லை ஒரு 500 டேங்க்கில் வச்சு நீங்கள் அடிக்கிற மாதிரி HDP type sprayer இருக்குங்க. ஆமாங்க, HDP type sprayer பொறுத்த வரைக்கும் 200 மீட்டர் வரைக்குமே நீங்கள் டியூப் இழுத்துட்டு போய் அடிச்சுக்கலாம். இது வந்து மெயினாக தென்னை விவசாயிகளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக நம்மளுக்கு ஒரு 20 அடி 30 அடி மரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த வெள்ளை ஈ தாக்குதல், சுருள் பூச்சி வெள்ளை ஈ தாக்குதல் இருக்கும். அந்த வெள்ளை ஈ தாக்குதலுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா மருந்து அடிக்க மாட்டோம், தண்ணி தான் யூஸ் பண்ணுறோம். அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ஸாக அடிக்கும்போது அதோட முட்டை இருக்கிற இது வந்து நம்மளுக்கு வெளியே வந்துடும். அதுக்காக வந்து யூஸ் பண்ணுறது வந்து HDP sprayer. இது வந்து என்னென்னா ஹைட்டு நம்மளுக்கு அடிக்க முடியும். ஹைட் கிட்டத்தட்ட 40லேருந்து 50 அடி வரைக்கும் நீங்கள் ஓஸ் எந்த ஹைட் இருக்கிறீங்களோ அந்த ஹைட்டில் இது யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி மெயினான வேலைக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்துட்டிங்கன்னா HDP sprayer. இது வந்து வாடகை பர்பஸ், ரெண்டல் பர்பஸாக யூஸ் பண்ணுறவங்களுக்கும் ஒர்த்தாக இருக்கும். இந்த மாதிரி இந்த எல்லா ஸ்ப்ரேயரும் ஒவ்வொரு இடத்துலையும் அடித்து காமிச்சு உங்களுக்கு அதோட டீட்டெயில் ஃபுல்லாக சொல்கிறேன். வாங்க போகலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி இப்போ போர்ட்டபிள் sprayer பார்க்குறேங்க. ஆமாங்க, போர்ட்டபிள் ஸ்ப்ரேயரில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் மோட்டர் டபுள் பம்பு அந்த மாதிரி மோட்டருங்க. இது வந்து 14 H பேட்டரியோட வர்றது. இது வந்து கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு டைம் சார்ஜ் பண்ணோம்னா 200லேருந்து 250 லிட்டர் வரைக்கும் இது யூஸ் பண்ணலாங்க. இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஃபியூச்சர்ஸ் வந்து நம்மளுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ளக் அண்ட் ப்ளே மாதிரி ஜஸ்ட்டு நீங்கள் வந்து மருந்து ஒரு பேரலை கலந்து வச்சுட்டு மருந்தை ஊற்றிட்டு இந்த இன்புட் டோஸை மாட்டிட்டு அதே மாதிரி அவுட்புட் டோஸ் வந்து நம்ம 30 மீட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. கிட்டத்தட்ட 100 அடி வரைக்கும் அந்த மாதிரி அவுட்புட் டோஸை மாட்டிக்கலாம். இது ஜஸ்ட்டு நம்ம ஹேண்டில் டைட் பண்ணிவிட்டு கன்னை டைட் பண்ணால் போதுங்க. இந்த மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஆப்ஷன் இருக்குங்க. நீங்கள் அளவான இதுக்கு ஒரு 10 மீட்டர் 5 மீட்டருக்குள்ள யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரே மோட்டர் மட்டும் யூஸ் பண்ணலாம். ஒரே மோட்டர் மட்டும் யூஸ் பண்ணும்போது மறுபடியும் நம்மளுக்கு ஒரு 50லேருந்து 100 டேங்க் எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ண முடியும். ஒரே டேங்கில் ஒரே மோட்டரில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது இதோட ஃபோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வருங்க. ஒரே மோட்டரில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இந்த அளவுக்கு ஃபோர்ஸ் வரும். இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணும்போது நீங்கள் கிட்டத்தட்ட 250லேருந்து 300 லிட்டரே கூட அடிக்கலாம். இதில் வந்து கன்னில் வந்து நம்மளுக்கு இப்போ வாழைக்கெல்லாம் அடிக்கிற மாதிரி இந்த மாதிரி ஹைட்டாக போய் விழுகிற மாதிரி வேணாலும் வச்சுக்கலாம். நீங்கள் களைக்கொல்லி அடிக்கும்போது இந்த கன்னில் கண்ட்ரோல் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பரவலாக வர மாதிரி வரும். இந்த மாதிரிலாம் வரும்போது மருந்தோட செலவு ரொம்பவே கம்மியாக இருக்குங்க. இது வந்து ஒரு பம்பில் வேலை செய்யுது. இதே 2 பம்ப் அப்படிங்கும்போது உங்களுக்கு இன்னும் இதோட ஃப்ளோ ரேட் வந்து அதிகமாக இருக்குங்க. இன்னும் நீங்கள் வந்து அதிகமான தொலை அடிக்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு மருந்தோட பரவக்கூடிய தன்மை தூரங்கிறது வந்து அதிகமாக இருக்குங்க. இந்த ஸ்ப்ரேயரில் வந்து நம்மளுக்கு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இது வெயிட்லெஸ்ஸுங்க. மொத்தமாகவே இந்த மிஷினோட வெயிட் வந்து 5 கிலோ தான் இருக்கும். அதனால வந்து நீங்கள் ஒரு இடத்துல தூக்கிட்டு போய் வச்சு அடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது நம்ம 100 மீட்டர் வரைக்கும் இந்த ஓஸ் யூஸ் பண்ணுறங்காட்டி நீங்கள் ஒரு இடத்துல இந்த மிஷினை வச்சுட்டு ஒரு 100 மீட்டருங்கிறது கிட்டத்தட்ட சரி 100 அடி வரைக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வயசானவங்க பெரியவங்க தான் சாலை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களால நம்ம பேட்டரி ஸ்ப்ரேயரை போட்டு தோலில் ஓட்டிகிட்டு போய் அடிக்க முடியாது, இல்லை ஒரு போர்ட்டபிள் ஸ்ப்ரேயரோ இல்லை பவர் ஸ்ப்ரேயரோ வச்சு நீங்கள் அடிக்க முடியாதுங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரேயரை யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்ப்ரேயரில் மெயின் விஷயம் வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி இது வந்து plug and play and then hose இழுத்துட்டு போய் அடிச்சுக்கலாம். கன்னுலேயே நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இதெல்லாம் வந்து இதில் எக்ஸ்ட்ரா ஃபியூச்சர்ஸுங்க. இந்த sprayer வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம பயிரில் வந்து 3500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் வித் 10 மீட்டர் ஓஸோட. நீங்கள் மறுபடியும் எக்ஸ்ட்ரா வேணும், ஒரு 20 மீட்டர் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் அதோட அமௌண்ட் மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கிக்கிற மாதிரி வரும். இந்த ஸ்ப்ரேயரை பற்றி மேலும் டீட்டெயில் வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் வாட்ஸ்அப் அனுப்புங்க. இதோட மற்ற டீட்டெயிலும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். இப்போ மூணாவதாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த போர்ட்டபுள் பெட்ரோல் sprayer பார்க்குறேங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி sprayer பார்த்தோம், அப்புறம் போர்ட்டபுள் பேட்டரி பார்த்தோங்க. இப்போ வந்து பெட்ரோலில் வர போர்ட்டபுள் sprayer பார்க்குறேங்க. ஆமாங்க, முதல்ல மார்க்கெட்டில் 25 cc 35 ccக்கு 2 ஸ்ட்ரோக்கில் 4 ஸ்ட்ரோக்கில் 11,000 12,000 விற்றுட்டு இருந்தாங்க. நம்மகிட்ட அவ்வளோ ரேட்லாம் கிடையாதுங்க. 7,000 ரூபாய்க்கு 4 ஸ்ட்ரோக்கில் இந்த டைப் கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன பம்பு. இது வந்து ஒரு 30 மீட்டர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறது. 30லேருந்து 50 மீட்டர் வரைக்குமே போடலாம். இது வந்து பிராஸ் கோட்டிங் பம்ப் வர்றது சின்ன பம்பு 100 mlங்க. அதே இதில் 200 ml with pressure நாபோட வச்ச இந்த போர்ட்டபுள் sprayer வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம 8,500 ரூபாயிலிருந்து 11,000 ரூபா 12,000 13 வரைக்குமே இந்த மாடலில் டிஃப்ரென்ஸ் வருதுங்க. அது வந்து இன்ஜினோட சிசி பொறுத்து மாறுபடும். 35 cc 47 cc 48 cc அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதே மாதிரி பம்பில் வந்து 100 ml 120 150ன்னு சொல்லிட்டு பம்ப்லேயே டிஃப்ரென்சேஷன் வச்சுருக்கோம். அது மட்டும் கிடையாதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா HDP டைப்பில் வரக்கூடிய ஸ்ப்ரேயரில் நம்பர் 22 பம்ப் யூஸ் பண்ணுற மாதிரி வேலை செய்கிறது எல்லாமே இந்த ஸ்ப்ரேயரில் நம்ம யூஸ் பண்ணலாம். ஆமாங்க, இதில் வந்து 100 மீட்டருக்கு நீங்கள் இந்த வந்து டியூப்பை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் sprayer வச்சுட்டு இந்த ஓஸை வந்து 100 மீட்டருக்கு நீங்கள் இழுத்துட்டு போய் மருந்தடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னில் வந்து நீங்கள் வாழைக்கு, தென்னைக்கு, அப்புறம் களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு அந்த மாதிரி கன்னில் வந்து நீங்கள் எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கன்லேயே பண்ணிக்கிற மாதிரி வந்திருக்கும். இந்த போர்ட்டபுள் ஸ்ப்ரேயரில் வந்து எக்ஸ்ட்ரா ஃபியூச்சர்ஸ் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா இதோட ரீகாயில் தாங்க. ஆமாங்க, எப்போவுமே நம்ம கொடுக்குற எல்லா போர்ட்டபுள் ஸ்ப்ரேயர்லேயுமே ரீகாயில் வந்து ஹெவியாக இருக்கும். குயிக் ஸ்டார்ட் ரீகாயிலுங்க. மற்ற ரீகாயில் மாதிரி உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்காது. ஜஸ்ட்டு நீங்கள் சுண்டி விட்டால் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது, நம்ம எல்லா பம்புக்குமே வந்து 4 ஸ்ட்ரோக்கு தான் சஜஸ்ட் பண்ணுறோம். எதனால அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 4 ஸ்ட்ரோக்கில் வந்து ஸ்டார்டிங் ட்ரபிள் கிடையாது, மெயின்டெனன்ஸ் கம்மி. நீங்கள் ஒரு sprayer எடுத்து வச்சிங்கன்னா மறுபடியும் நீங்கள் ஒரு 6 மாதம் 3 மாதம் கழிச்சு எடுத்தாலும் ஈஸியாக ஸ்டார்ட் ஆகும். எல்லா டைம்லேயும் ஒரே மாதிரி பவரை தள்ளுங்க. ஆமாங்க, 2 ஸ்ட்ரோக்கில் வந்து எக்ஸ்லேட்டருக்கு தகுந்த மாதிரி பெட்ரோலோட சப்ளைக்கு தகுந்த மாதிரி பவர் சேஞ்ச் ஆகும். பட் இந்த 4 ஸ்ட்ரோக்கை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஒரே மாதிரி ஸ்டார்டிங்கிலிருந்து கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி ஃப்ளோ ரேட் கிடைக்குங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மருந்து உங்களுக்கு பரவல் கூடிய வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கும், எஃபிஷியண்ட்டாக இருக்கும். செடி காயறது ஒரே ஈவனாக காயுங்க. ஆமாங்க, இந்த ஸ்ப்ரேயரில் 100 மீட்டர் ஓஸ் போடுறங்காட்டி நம்மளுக்கு வந்து பவரில் வந்து எந்த குறைபாடும் இருக்காதுங்க. பவர் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு நார்மலாக நீங்கள் ப்ரெஷரில் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா 200 kg வரைக்குமே உங்களுக்கு வந்து இதோட பவர் கிடைக்குங்க. இதை வச்சு நீங்கள் மாட்டு தொழுவமும் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாங்க, கரண்ட் இல்லாத சாலையில் வந்து மாடு வச்சுருக்கீங்க, மாட்டு தொழுவம் கழுவணுன்னாலும் இந்த ஸ்ப்ரேயரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. வாங்க, இந்த ஸ்ப்ரேயரை அடித்து காட்டுறேன், இதோட பவரையும் பாருங்கள். இந்த ஸ்ப்ரேயரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு லென்த்தும் போகுங்க, அதே டைமில் ஏரியா கவர் பண்ணுற பரவலும் நம்மளுக்கு அதிகமாக பண்ண முடியும். இந்த ஸ்ப்ரேயரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாசில் கவர் பண்ணும்போது இந்த ஏரியா கவர் பண்ணுறது அதிகமான இடத்துல பண்ணுற மாதிரி நம்ம இதில் யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்கள் ஒரு தென்னை மரத்துக்கு வாழை மரத்துக்கு அடிக்கும்போது லென்த்து போகணும் அப்படின்னாலும் இதை யூஸ் பண்ண முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லென்த்து நம்மளுக்கு 20 அடிக்கு போகுங்க. 20 அடி வரைக்குமே இதில் கவர் பண்ண முடியும். ஸோ இந்த ஸ்ப்ரேயரில் வந்து மெயினான ஃபியூச்சர்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு இடத்துல மருந்தை வச்சுட்டு எல்லா இடத்துலையும் கொண்டு போய் அடிக்கிறது ஒன்று, அதே மாதிரி ஏரியாவை அது வந்து நம்மளுக்கு கவர் பண்ணுற விஷயமாகட்டும், அதே மாதிரி மருந்தோட செலவை நம்ம கம்மி பண்ணுறதாகட்டும், இது எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஸ்ப்ரேயரில் நம்மளுக்கு முக்கியமான இதுங்க. ஆமாங்க, இந்த போர்ட்டபுள் ஸ்ப்ரேயரில் வந்து நம்ம அதிகமாக ஸ்பெஷலாக என்ன பண்ணியிருக்கோம், நார்மலாக மற்ற கடையில் வர்றதுக்கும் நம்மளுக்கும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட போர்ட்டபுள் ஸ்ப்ரேயரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பவர் அதிகங்க. இன்ஜினோட பவர் 47 cc 4 ஸ்ட்ரோக்கில் கிட்டத்தட்ட 2.5 HP power வர இன்ஜின் போட்டிருக்கோம். அதே மாதிரி பம்பு வந்து பார்த்திங்கன்னா 125 ml, அதாவது வந்து 125 ml வர மாதிரி பம்ப் போட்டிருக்கிறங்காட்டி இந்த அந்த தண்ணியோட ஃப்ளோ ரேட் வந்து அதிகமாக இருக்கும். இது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு pressure washer இல் வர்ற அளவுக்கு ஃபோர்ஸுங்க. நீங்கள் கட்டுத்தாரே கழுவலாம், அந்த அளவுக்கு இதோட ஃபோர்ஸ் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷினுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஃபியூச்சர்ஸுங்க. அப்புறம் தென்னை மரத்துக்கு நீங்கள் இந்த வெள்ளை ஈ கடிக்கிறதுக்கு, காண்டாமிருக வண்டு கடிக்கிறதுக்கு, இந்த மாதிரி நீங்கள் ஹைட்டு கடிக்கிறதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணலாம். இது வந்து ரொம்ப பழைய மரங்க, 30-35 வருஷத்துக்கு மேலே ஆச்சு, ரொம்ப ஹைட்டாக இருக்குது. இதுக்கும் நீங்கள் சல்லை கட்டி மேலே தூக்கி அடிக்கலாம். அதுவும் நான் உங்களுக்கு அடித்து காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட பாருங்கள் பாதி மரத்துக்கு மேலே போகுது. இன்னும் நீங்கள் சல்லை கட்டும்போது அதுக்கும் மேலே போகுங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா பவர் வந்து 125 ml pump நம்ம யூஸ் பண்ணுறங்காட்டி இதோட டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவதாக நம்ம வந்து sprayer பார்க்குறோங்க. ஆமாங்க, இது வரைக்கும் ஒரு 4 டைப் ஆஃப் sprayer பார்த்துருந்தோம். பேட்டரி sprayer, பேட்டரியில் போர்ட்டபிள், அதுக்கப்புறம் பெட்ரோலில் வந்து போர்ட்டபிள் sprayer, அதுக்கப்புறம் அந்த போர்ட்டபிள் ஸ்ப்ரேயரை ட்ராலியில் வச்ச மாதிரி sprayer. ஆமாங்க, ட்ராலியில் வச்ச மாதிரி ஸ்ப்ரேயருங்க. போர்ட்டபிள் ஸ்ப்ரேயரில் முதல்லையே 150 ml pump use பண்ண மாதிரி sprayer, ஹெவி டியூட்டி இன்ஜின், முதலே சொன்ன மாதிரி 47 cc போட்ட மாதிரி இன்ஜினுங்க. அந்த இன்ஜினு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா 150 ml pump. இந்த பம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 100 மீட்டர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய பம்புங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ப்ரேயரில் ரோலர் வச்சுருக்கோம். ஆமாங்க, 50 மீட்டர் வரைக்கும் நீங்கள் ஓசை சுற்றி வச்சுக்கிற மாதிரி ரோலர் வச்சுருக்கிறோம். மெயினாக நம்ம போர்ட்டபிள் ஸ்ப்ரேயரில் கஷ்டப்படுறது வந்து ரெண்டு விஷயத்துக்கு கஷ்டப்படுறாங்க. ஒன்று வந்து மருந்தை எல்லா இடத்துக்கும் கொண்டு போகிறது, ரெண்டாவது வேலையை முடிச்சதுக்கப்புறம் ஓசை சுற்றி வைக்கிறது. அது ரெண்டுமே ஈஸி பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணதான் இந்த ஸ்ப்ரேயருங்க. இந்த ஸ்ப்ரேயரில் ரெண்டு ஃபியூச்சர்ஸ் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறோம். ஒன்று வந்து என்னென்னா 50 லிட்டர் டேங்க் கொடுத்துருக்கோம். ரெண்டாவது வந்து 50 மீட்டர் ஓசை சுற்றி வைக்கக்கூடிய ரோல் கொடுத்துருக்குங்க. இது ரெண்டு வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 5 ஏக்கருக்கு மேலே ஒரு 10 ஏக்கர் 5 ஏக்கர் வரைக்கும் யூஸ் பண்ணுறது, ரெகுலராக மருந்தடிக்கிற வேலையை அதிகமாக இருக்கிற இடத்துல யூஸ் பண்ணுறது, ஆள் கம்மியாக இருக்கிற இடத்துல யூஸ் பண்ணுறதுக்கு வந்து இந்த sprayer யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஸ்ப்ரேயரோட பவரும் அதிகம், ஃபியூச்சர்ஸும் அதிகம். குறிப்பாக இந்த sprayer வந்து நம்ம ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Because இது வந்து 4 ஸ்ட்ரோக் இன்ஜினில் வந்துட்டு இருக்குது. அதே முதலே நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி இந்த ரீகாயில் ஸ்டார்ட் வந்து ஈஸி குயிக் ஸ்டார்ட்டில் கொடுத்துருக்கோம். இதனால இந்த sprayer வந்து ஈஸி ஸ்டார்ட்டில் ஆகிக்கும். ரெண்டாவது ஓஸ் வந்து 100 மீட்டர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். மூணாவது மருந்தை நம்ம ஒரு 4-5 இடத்துல எடுத்து வச்சா போதும், மிச்ச இடத்துக்கு இதுலேருந்து மருந்தை ஊற்றி தள்ளிட்டு போய்க்கலாம். அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு காட்டுக்குள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் வந்து நம்ம தடம் போட்டிருப்பாங்க, தேங்காய் எடுக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு தடம் போட்டிருப்போம். அந்த தடத்தில் இந்த ஸ்ப்ரேயரை நிறுத்த வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு 150 அடி, அந்த பக்கம் ஒரு 150 அடி, கிட்டத்தட்ட 300 அடி 350 அடி ஒரே பாயிண்ட்டை நீங்கள் மோட்டரை நிறுத்த வச்சுட்டு கவர் பண்ணிக்கலாங்க. சரௌண்டிங் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 100 அடி சரௌண்டிங் வந்து நீங்கள் ஒரு இடத்துல நிற்க வச்சு இந்த மருந்தை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது இந்த குறிப்பாக அந்த ஸ்ப்ரேயரில் முக்கியமான நம்மளை கஷ்டப்படுறது என்னென்னா இந்த மாதிரி 50 மீட்டர் 100 மீட்டர் ஓசை போட்டு இழுத்துட்டு போய் அடிச்சு போட்டு திருப்பி அதை சுற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அந்த வேலையை சுலபம் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ரோலர் போட்டிருக்கோம். இந்த ரோலர் இருக்கிறங்காட்டி நம்ம மிஷினை வந்து மறுபடியும் வேலையை முடிச்சதுக்கப்புறம் சுற்றி வைக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹெச்டிபி sprayer பார்க்குறேங்க. ஆமாங்க, இதுக்கு அடுத்த வெர்ஷன் வந்து ஹெச்டிபி sprayer. இது வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி 100 மீட்டர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லியிருந்தாங்களா, இது வந்து 300 மீட்டர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி வருங்க. ஆமாங்க, 7 HP வச்சது. இது வரைக்கும் நம்ம பார்த்த இன்ஜின் எல்லாமே மேக்ஸிமம் அளவே வந்து பார்த்திங்கன்னா 3 HP தான். இது வந்து பார்த்திங்கன்னா 7 HP engine வச்சதுங்க. 4 ஸ்ட்ரோக் இன்ஜின், 7 HP with நம்மளுக்கு வந்து ஹெச்டிபி பம்புங்க. ஹெச்டிபி பம்பில் 22, 30, 50 அப்படின்னு சொல்லிட்டு 3 டைப் ஆஃப் பம்ப் இருக்குங்க. அந்த 22, 30, 50 அப்படிங்கிறது எல்லாமே அந்த பம்பில் தண்ணி இழுக்கக்கூடிய அளவுங்க. ஆமாங்க, 22 mm தண்ணி இருக்கும், 30 mm தண்ணி இழுக்கும், 50 mm தண்ணி இழுக்குங்க. அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரு மணி நேரத்தில் தண்ணியை தள்ளக்கூடிய அளவு, மருந்து நம்மளுக்கு போகக்கூடிய டிஸ்டன்ஸு, இதை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹெச்டிபி ஸ்ப்ரேயரில் ஒரு 3லேருந்து 4 டைப் வச்சுருக்கோங்க. ஆமாங்க, அதில் புதுசாக நம்ம என்ன வந்துருக்கோம்னா செல்ஃப் ஸ்டார்ட்டோட லான்ச் பண்ணியிருக்கோம்.
எஸ், ஈஸி ஸ்டார்ட். இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் செல்ஃப்லேயே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி HDP sprayer நான் வந்து லான்ச் பண்ணியிருக்கேங்க. ஆமாங்க, இந்த ஸ்ப்ரேயரில் வந்து 150 மீட்ரு மினிமமாக 150 மீட்டருக்கு மேலே யூஸ் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த sprayer எடுத்துக்கலாம். நீங்கள் இப்போ காட்டில் மருந்தடிக்கிறதுக்கு வாடகைக்கு ஒருத்தவங்க வர சொன்னீங்கன்னா அவங்க இந்த மாதிரி sprayer தான் வச்சு கொண்டு வருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டாடா ஏஸ்லையோ டிராக்டர்லேயோ பவர் வீடர்லேயோ எதில் வேணாலும் இந்த sprayer ஜஸ்ட்டு நீங்கள் தூக்கிட்டு போய் மேலே வச்சுட்டு ஒரு 50 500 லிட்ரு 6000 லிட்டரு டேங்கை வச்சு இந்த ஓஸ் தூக்கி உள்ளே போட்டு நம்ம ஓஸை வந்து ஒரு நான் முதலே சொன்ன மாதிரி 200 மீட்ரு 150லேருந்து 200 மீட்டர் வரைக்குமே நீங்கள் இழுத்துட்டு போய் அடிச்சுக்கலாங்க. இதில் டபுள் அவுட்லெட்டுங்க. முதல்ல நம்ம காமிச்ச ஸ்ப்ரேயரில் கூட ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டு ரெண்டு சைடும் ஒரே ஓஸத்தை இழுத்துட்டு வரணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அவுட்லெட் வரங்காட்டி ரெண்டு சைடுமே சேம் டைமில் 150 150 மீட்ரு 150 மீட்ரு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா 450 அடிங்க. 450 அடி வரைக்கும் இந்த ஒரே ஸ்ப்ரேயரில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். லெஃப்ட் சைடில் ஒரு 450, ரைட் சைடில் 450 அப்படிங்கும்போது உங்களுக்கு நீங்கள் ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டு ஈஸியாக கவர் பண்ணிடலாம். நம்ம உங்களுக்கு ஒரு 10-15 ஏக்கர் இருக்கும்போது ஒரு நாளே நீங்கள் மருந்து அடிக்க முடியும்னா அரை நாள் போதுங்க. அரை நாள் நீங்கள் முடிச்சிடலாம். 1000 லிட்டர் டேங்க்குங்கிறது பெட்ரோல் செலவும் கம்மிங்க. ஒரு 1.5 லிட்டர் பெட்ரோல் இருந்தாலே போதும், நீங்கள் 1000 லிட்டர் மருந்தே அடித்து முடிச்சிடலாம்.
வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க நம்புறேங்க. ஆமாங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம sprayer பற்றி ரொம்ப டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கோம். இதுவும் கம்மி, இதை விட இன்னும் வீடியோ வேணும், டீட்டெயில்ஸ் வேணும் அப்படிங்கன்னா நம்ம கடையை வந்து டேரெக்டாக Contact பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் கீழே தெரியிற நம்பருக்கு ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் மட்டும் அனுப்பிவிடுங்க. இந்த ஸ்ப்ரேயரில் ஒவ்வொரு ஸ்ப்ரேயரை பற்றி தனித்தனியான டீட்டெயில்ஸு, தனித்தனியான ரேட்டு, அது என்ன மாதிரி யூஸுங்கிறத தெளிவாக சொல்லி உங்களுக்கு தேவையான ஸ்ப்ரேயரை உங்கள் விவசாய தோட்டத்துக்கே நம்ம அனுப்பி வைக்கிறேங்க. ஆமாங்க, தமிழ்நாடு முழுவதாக டெலிவரி பண்ணுறோம். அது மட்டும் கிடையாது, ஒரு விஷயத்தை மறந்துட்டேங்க, இந்த ஸ்ப்ரேயருக்கு ரேட்டு சொல்ல மறந்துட்டேன். ஆமாங்க, இந்த sprayer வந்து பார்த்துட்டிங்கன்னா 18,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேங்க. மார்க்கெட்டில் 22,000 25,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்க ஸ்ப்ரேயரை 18,000 ரூபாய்க்கு 50 மீட்ரு ஓஸு, 50 லிட்டர் டேங்க் கூட சேர்த்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த sprayer மட்டும் கிடையாமல் மிச்சம் எல்லா ஸ்ப்ரேயரோட டீட்டெயில்ஸும் நம்ம வந்து கீழே சொல்லியிருக்கோம். இந்த sprayer தேவைப்படுங்கிறவங்க வந்து நம்ம கடைக்கு டேரெக்டாக விசிட் பண்ணால், நம்ம கடை வந்து பார்த்துட்டிங்கன்னா coimbatore ramanathapuram Iyer ஆஸ்பத்திரி பஸ் ஸ்டாப்ட்டு லொக்கேட் ஆகிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியூரில் இருக்கிறவங்க ஏதாவது ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணால் போதும், உங்களுக்கே நம்ம அந்த கொரியரில் வந்து டெலிவரி பண்ணிடுறோம். நன்றி, வணக்கம்.